ஆன்லைன் நுழைவுத் தேர்வு மோசடி கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள பிரபல கல்வி நிறுவனங்களில் சேர விரும்பும் மாணவர்களை குறிவைத்து இந்த மோசடி நிகழ்ந்திருக்கிறது. ஆன்லைன் நுழைவுத் தேர்வு மோசடியின் மூளையாக செயல்பட்ட உத்தரகண்டைச் சேர்ந்த 2 பேரை உத்தரப்பிரதேச போலீஸ் கைது செய்திருக்கிறது. பீகாரைச் சேர்ந்த ராகுல்குமார், ஜிதேஷ்குமார் டேராடூனில் கல்வி ஆலோசனை மையம் நடத்தி மோசடிகளை அரங்கேற்றியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி உறுதி என்று விளம்பரம் கொடுத்து இருவரும் மோசடியை அரங்கேற்றியிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கிருஷ்ணா. கிருஷ்ணா, விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக 12ஆம் வகுப்பு தேர்வு முடிந்த பிறகு கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை என்பது பிரபல பல்கலைக்கழகங்களில் ஆரம்பமாகிவிட்டது. குறிப்பாக நாட்டில் உள்ள பல்வேறு தனியார் பல்கலைக்கழகங்களில் இதற்கான நுழைவுத் தேர்வும் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரபலமான வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இந்த பல்கலைக்கழகத்தில் நுழைவுத் தேர்வு என்பது கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து இன்று வரை தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஆன்லைனில் இந்த தேர்வு என்பது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாணவர்கள் இந்த தேர்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு தனியார் கன்சல்டன்சி நிறுவனம் மோசடியில் ஈடுபட்டிருப்பது உத்தரப்பிரதேச சிறப்பு தனிப்படை அதிகாரிகளின் விசாரணை மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விசாரணையில் 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து முக்கியமான பல்கலைக்கழகங்களில் சீட் வாங்கி தருவதாக கூறி இந்த நிறுவனம் பல மாணவர்களிடம் பணத்தை வசூல் செய்து இந்த நுழைவுத் தேர்வில் மோசடி செய்திருக்கிறது. குறிப்பாக ஆன்லைன் தேர்வுகளில் மோசடி நடத்தும் தேர்வுகள் நடத்தும் பல்கலைக்கழகங்களை மட்டும் குறிவைத்து இந்த மோசடி என்பது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நிறுவனத்தைச் சேர்ந்த 2 பேர் ஜிதேஷ்குமார், ராகுல்குமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இருவர் இதில் தொடர்பு இருப்பதாகவும் அவர்களை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த மோசடி என்பது ஆன்லைன் தேர்வு நடக்கும் பொழுது பென்டிரைவ் மூலமாக செயலி ஒன்றை அந்த தேர்வு எழுதும் அந்த கணினியில் பொருத்தி பதிவிறக்கம் செய்துவிட்டு அதன் மூலம் அந்த கணினியின் கட்டுப்பாட்டை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் அந்த சைபர் கிரைம் மோசடியில் ஈடுபடும் அந்த கும்பல் கேள்வித்தாளை பெறுவது தெரிய வந்திருக்கிறது. இந்த கேள்வித்தாளை பயன்படுத்தி அதற்குண்டான பதிலை உடனடியாக ஆன்லைன் மூலமாகவே அதில் அனுப்பியிருக்கிறார்கள். இவ்வாறாக பல மாணவர்களிடம் பணத்தை வசூல் செய்து இந்த தேர்வில் தேர்ச்சி அடைவதற்கான அந்த மோசடியில் ஈடுபட்டது என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் சர்வரையே ஹேக் செய்து இந்த தேர்வு மோசடி என்பது நடைபெற்றிருப்பதாக அங்கிருக்கும் போலீசாரின் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை கடந்த 10 நாட்களில் நடந்த நுழைவுத் தேர்வில் எத்தனை மாணவர்கள் வடமாநிலத்திலிருந்து இந்த மோசடி மூலம் தேர்வு பெற்றிருக்கிறார்கள் என்பது குறித்து ஒரு விரிவான விசாரணையை உத்தரப்பிரதேச போலீசார் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.